ரஜினி அவங்க வந்து ஒரு கிறிஸ்டின் தான், அவங்க கிறிஸ்துவ மதம் தான். ரஜினி வந்து அம்மாவும் இல்லை அம்பாலும் இல்லை, அப்பா.
ம்.
கோடி கோடியாக சம்பா பணம் சம்பாதிக்க தான் இவங்க திருநங்கை வேஷம் போட்டிருக்காங்கன்னா அதை நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைன்னு தான் சொல்வேன்.
ம், ம்.
ஏன்னா இப்போ ரஜினி அவங்க பேசின ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு இருக்குது. திருநங்கையோட பதவியை நான் வாங்குறதுக்கு பன்னெண்டு பைசா வட்டி வார வட்டிலாம் வாங்கி நான் இருபது லட்ச ரூபா போட்டு உட்காந்துருக்கேன் அப்படின்னால் இந்த மூன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நீயே வட்டிக்கு வாங்குற சீனில் தான் இருந்திருக்க. இப்போ உனக்கு கிலோ கிலோவா நகை ஏது, ரெண்டு தார் கார் ஏது? நாங்கள் எங்களை வந்து ஒரு பெண்ணாக நினைக்கிறோம். அப்போ எங்களுக்கு ஆணுக்கு உண்டான எந்த ஒரு அடையாளமும் எங்களுக்கு இருக்கக்கூடாது, அவ்வளோதான். அதுக்காக தான் இந்த சர்ஜரி கிர்ஜரி எல்லாமே நாங்கள் பண்ணி அந்த வலி வேதனையை கூட எதுக்காக நாங்கள் தாங்கிக்கிறோம், நம்மளை சீன்னு ஒரு வார்த்தை ஆம்பளைன்னு யாரும் சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக தான். இவங்க ஒரு ஆணா இல்லை பெண்ணா இல்லை இவங்க ஒரு திருநங்கையா, இதுவே ஒரு குழப்பமாக தான் இருக்குது. இல்லை இந்த மூன்று பாலினத்தையும் தாண்டி நாலாவதாக ஒரு கேட்டகரியை இவங்க உருவாக்குறாங்கன்றது கூட.
ம். ஓ!
குடிக்கு வந்து அடிமை. அவர் வந்து திருநங்கையா, அவரை எப்படி சொல்றதுன்னா ஒரு போட்டியில் திருநங்கையாக மாறணுங்க. இவங்கெல்லாம் ஒரிஜினல் திருநங்கைன்னா நான் அது கூட நான் ஒத்துக்க மாட்டேன்.
ம், ம்.
இவங்கெல்லாம் வந்து குடி குடி குடின்னு வாழ்ந்து இவங்கெல்லாம் ஒரு கே கே பசங்க. இவங்க ஒரு திருநங்கை கிட்ட சண்டை ஆயிட்டு அந்த சண்டையின் மூலியமா ஒரு வார்த்தை கேட்க மூக்கு குத்துனாங்க. அதாவதுங்க இந்த இருபத்தி ஒரு தலைவிகளில் இல்லாதது ரஜினி கிட்ட இருக்கு. இந்த இருபத்தி ஒரு தலைவிகளில் இல்லாதது சென்னையில் ரஜினி கிட்ட இருக்கு.
ம். ம்.
ஜஸ்ட் மூன்றரை வருஷத்துக்கு முன்னாடி பன்னெண்டு பைசா வட்டிக்கு வாங்கின ரஜினி இன்னைக்கு ஸ்டார் ஹோட்டல் போல எப்படி வீடு கட்டினாங்க. ஜமாத்தில் உள்ள யாருமே வந்து இவங்களை கேட்க மாட்டாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் ஒரு கூட்டாளிகள்.
ஓ!
இவங்க எல்லாருமே ஒன்றுக்குள்ள ஒன்று. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேலண்ட்டை வச்சு தான் இந்த ஜமாத்தையே தட்டு வாங்கினாங்க. நாய்க்கு தலைவின்ற ஸ்கீமே எடுத்துகிட்டு வந்தாங்க.
ம், ம்.
ஒவ்வொருத்தர் டேலண்ட்டை வச்சு தான். ரஜினியை பார்த்தீங்கன்னா ரஜினி கிட்ட வந்து ரவுடிசம் அதிகம். சான்ஸ் கிடைச்சாக்கா என்னை அழிக்கவும் செய்வாங்க. நான் தனிமையில் எங்கெல்லாம் மாட்டேன்னா எது ஒன்றாலுமே செய்வேன். அதை ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனக்குன்னு ரூட் எடுக்கவோ அதெல்லாம் எடுக்கிறதுக்கோ நான் ஒன்றே அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. நானும் சராசரியான ஒரு திருநங்கை தான். நானும் என் பொழப்புக்கோ இல்லை ஏதோ மெட்டீரியல் வாங்க ஒரு மளிகை ஜாமான் வாங்க.
அக்கா வணக்கம்க்கா.
வணக்கம் தம்பி.
இப்பதான் அகோரி கலையரசன் பிரச்சனை முடிவுக்கு வந்திருக்குக்கா. மறுபடியும் ரஜினி அம்மாள் பிரச்சனை. என்னதான் நடக்குதுக்கா?
சாமியாருங்கனாலே பிரச்சனை தானேப்பா.
அதானே.
எந்த சாமியாரும் உண்மையாக இருந்திருக்காங்க, அவ்வளோதான்.
ம், ம்.
ரஜினி அம்மா பிரச்சனை வந்து நான் வந்து அவங்களோட ஆன்மீகத்தை பற்றி நான் வந்து எதுவுமே பேசலை.
ம். ம்.
ஏன்னாக்கா எனக்கு அது வேண்டாம். நான் திருநங்கை, நான் திருநங்கை. அதே போல் அவங்க ஒரு திருநங்கையாக இருந்தால் அதுக்கு பதில் சொல்லட்டும்.
சரிங்களா?
ம், ம்.
நான் வந்து பொய்யெல்லாம் பேசலை.
ம்.
அவங்க திருநங்கையா இல்லையான்றதை வந்து ஒரு மெடிக்கல் செக்கப்பில் தெரிஞ்சிட போகுது.
கண்டிப்பா.
சரிங்களா?
ம்.
அவ்வளோதான். நான் திருநங்கைன்றதுக்காக நான் அந்த வார்த்தையை சொன்னேன்.
ம். அதே மாதிரி ரஜினி அம்மாளா இல்ல அம்பாளா?
ரஜினி வந்து அம்மாவும் இல்லை, அம்மா அம்பாலும் இல்லை, அப்பா, ஐயா, சாரு, அவ்வளோதான்.
ம். ம், ம், ம். <laughs> Okay, okay. ஆ அதே மாரி ரஜினி அம்மாள் ஆப்ரேஷன் பண்ணலன்னு சொல்றீங்க.
ம்.
ரொம்ப அதிர்ச்சியான தகவலா இருக்கு. இத கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களாக்கா?
ஆப்ரேஷன் பண்ணலை, அது ஏன் உங்களுக்கு அதிர்ச்சியான தகவலாக இருக்குன்றது எனக்கு புரியல.
ம், ம்.
எதனால் அது உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்குது? எனக்கு அதுக்கு விளக்கம் சொல்லுங்கள்.
ஏன்னா அவங்க திருநங்கைன்னு சொல்றாங்க எல்லாருமேனு.
ம்.
இப்போ நீங்க வந்து அவங்க ஆப்ரேஷனே பண்ணலன்றப்ப மக்கள் எல்லாருமே கொஞ்சம் அதிர்ச்சியில தானே இருக்காங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே அவங்க ஃப்ரேம் வந்து திருநங்கை அப்படின்னு சொல்றாங்க அவங்கள.
ம்.
ஸோ அப்படின்னு இருக்கிறப்ப ஆப்ரேஷன் பண்ணக்கப்புறம் தானே அவங்களால மாற முடியும்.
ம்.
ஆ அதுதான் மக்களோட கேள்வியா இருக்கு.
அதாவது ரஜினி அம்மாவோட இதுவெல்லாம் நீங்கள் எந்த அளவுக்கு கவனிச்சிருக்கீங்கன்றது எனக்கு தெரியல.
ம். ம், ம்.
பட் மந்த்ரா மட்டுமே இப்போ வந்து ரஜினி அம்மா ஆப்ரேஷன் பண்ணலைன்றதை சொல்லலை. எனக்கு முன்னாடியே ஒரு திருநங்கை சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா. ம், ம்.
சரிங்களா?
ம்.
அதுலேயும் இருக்குது. ஆனாலும் வந்து உண்மை என்னவோ நான் அதை தான் பேசுகிறேன், அவ்வளோதான்.
ம், ம்.
ரஜினி அம்மா வந்து ஆப்ரேஷன் பண்ணாததுக்கு சில காரணங்கள்லாம் இருக்கலாம். அது வந்து அவங்களோட பர்சனல், நான் அதிலலாம் நான் தலையிட விரும்பலை. பட் இதை சொல்கிறதுக்கு நான் திருநங்கை, இது என்னோட பர்சனல். எங்களோட வலி வேதனைகள் எதுவுமே வந்து ஆண்டு அனுபவிக்காமல் நானும் திருநங்கை தான் சொல்லிட்டு திருநங்கைக்கு உண்டான அங்கீகாரத்தெல்லாம் நீ பெற்றுக்குன்னு திருநங்கைகளுக்கு வந்து எந்த ஒரு நல்லதுமே இல்லாமல் கெடுதல்களே பார்த்துட்டு இருக்க நீ உன்னை வந்து நான் திருநங்கையாக ஏற்றுக்க முடியாது.
ம். ம், ம், ம்.
சரிங்களா? அவ்வளோதான். மற்ற பொதுவாக இதை பார்க்குற மக்களோ பார்க்குற மீடியாவோ அவங்க எப்படி ஏற்றுப்பாங்கன்றது எனக்கு தெரியல.
சரிங்க.
ஏன்னா கவர்மெண்ட்டே ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கு.
ம்.
மனசளவில் வந்து நம்ம பெண்மையை உணர்ந்தாலே நம்ம திருநங்கை தான் திருநம்பி தான்றதுலாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் அப்புறம், அதெல்லாம் வேற. யார் ஒன்றாலுமே மனசளவில் ஒரு ஒரு பையன் கூட தொடப்பம் எடுத்து வீடு பெருக்கிட்டான், பெருக்கிற நேரத்தில் அவன் பெண்மையை தான் உணர்ந்திருப்பான், அதுக்காக அவன் திருநங்கை ஆகிடுவானா?
அதானே.
அப்படிலாம் கிடையாது. ஆனால் அதாவது நாங்கள் எங்களை வந்து ஒரு பெண்ணாக நினைக்கிறோம். அப்போ எங்களுக்கு ஆணுக்கு உண்டான எந்த ஒரு அடையாளமும் எங்களுக்கு இருக்கக்கூடாது, அவ்வளோதான்.
ம்.
அதுக்காக தான் இந்த சர்ஜரி கிர்ஜரி எல்லாமே நாங்கள் பண்ணி அந்த வலி வேதனையை கூட எதுக்காக நாங்கள் தாங்கிக்கிறோம், நம்மளை சீன்னு ஒரு வார்த்தை ஆம்பளைன்னு யாரும் சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அந்த வலி வேதனைகள் அத்தனையுமே தாங்கி இந்த இந்த உடையில் வாழ்கிறோம்.
ம், ம்.
சரிங்களா? அந்த ஒரு மன கா இதில் தான் நான் அந்த தாட் வந்து பேச வேண்டிய சூழ்நிலைக்கு வந்தது, நான் பேசினேன்.
சரிங்க. சரிங்கக்கா. அதே மாரி உங்க உயிருக்கு ஆபத்துன்னு தொடர்ச்சியா சொல்லியிருக்கீங்க. யாரால ஆபத்து வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து நான் இப்போது நீங்களே பார்த்துருப்பீங்க, சென்னை கமிஷனர் ஆஃபீஸ் முன்னிலையில் வந்து சென்னையிலேருந்து எவ்வளோ ஒரு திருநங்கைகள்லாம் வந்திருக்காங்க. ஆனால் சென்னை வாசிகள் பார்த்தா அதில் ஒரு ஐம்பது அறுபது பேர் தாங்க இருந்திருக்காங்க. நானும் அந்த வீடியோஸ்லாம் பார்த்தேன். மிச்சம் எல்லாருமே வந்து திருவள்ளூர், பாக்கம், திருத்தணி இந்த மாதிரிலாம் இருந்து திருநங்கைகளை வந்து இவங்க வர வச்சுருக்காங்க. வர வச்சு ஒரு கூட்டத்தை காட்டணும், இவங்களோட மாசை காட்டணுன்றதுக்காக இந்த அநியாயமான செயல்கள்லாம் செஞ்சுன்னு வந்திருக்காங்க.
ம், ம்.
அதாவது மந்த்ரா ஒரு ஆள் அழிக்கிறதுக்கு இவங்க எத்தனை பேர் உருவம் எடுத்திருக்காங்க.
ம்.
இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது?
ம், ம்.
இது இவங்களுக்கு சான்ஸ் கிடைச்சாக்கா என்னை அழிக்கவும் செய்வாங்க. நான் தனிமையில் எங்கெல்லாம் மாட்டேன்னா எது ஒன்றாலுமே செய்வேன். அதை ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனக்குன்னு ரூட் எடுக்கவோ அதெல்லாம் எடுக்கிறதுக்கோ நான் ஒன்றே அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. நானும் சராசரியான ஒரு திருநங்கை தான். நானும் என் பொழப்புக்கோ இல்லை ஏதோ மெட்டீரியல் வாங்க, ஒரு மளிகை ஜாமான் வாங்க எங்கேயோ போவேன். அங்கே ஏதோ ஒரு நடந்துச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும்? ஏன்னா இந்த கூட்டம் அந்த மாதிரியான கூட்டம்.
ம், ம்.
இவங்க எதுக்காக மாஸ்க் காட்டுறாங்க? இவ்வளோ கும்பலை எதுக்காக காட்டுறாங்க சொல்லுங்கள்? இவங்க வந்து இவ்வளோ கும்பலை காட்டி எனக்கு ஒரு பயத்தை கொடுக்கணும், நான் வந்து பயப்படணும், இவங்கக்கிட்ட போய் நான் சரணாயிடணும், நான் மன்னிப்பு கேட்கலாம், அதெல்லாம் ஒரு காலம் நடக்காது.
அதான்.
இவங்க எவ்வளோ கும்பல் வேணாலும் காட்டட்டும், என் சைடு நியாயம் நீதி தர்மம் இருக்குது. நான் அதுக்கெல்லாம் நான் அஞ்சவே மாட்டேன்.
கண்டிப்பாக்கா. அதே மாரி திருநங்கை சமூகத்தையே ரஜினி அம்மாள் ஏமாத்திட்டு தான் இருக்காங்கன்னு சொல்லப்படுது. இதனோட உங்களோட கருத்து என்னதுங்கக்கா?
திருநங்கை சமுதாயத்தை வந்து ரஜினி அம்மா ஏமாத்தி தான் இருக்காங்கன்னு சொல்லப்படுதுன்னா யார் மூலியமா சொல்லப்படுது?
பொதுவாவே மக்களோட கருத்துக்கா அது.
அப்போ எல்லாருக்கும் எல்லா விஷயம் தெரிஞ்சு தானே இருக்கு.
ம், ம், ம்.
இல்லை புதுசாக நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே, எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. அதாவது மந்த்ரா பேசி தான் இதெல்லாம் தெரியணுன்றதெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் எல்லா விஷயமே தெரியும்.
ம்.
ஆனால் வெளிப்படையாக பேசக்கூடிய வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தது. இப்போ நான் பேசவோ எல்லாருக்கும் அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க.
ம், ம்.
இப்போ நிறைய பேர் அதை பற்றி பேசுகிறாங்க.
ம்.
திருநங்கை சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு எப்படி ஒரு காக்கா கூடனா ஒரு காக்கா கூட்டத்துக்கு துடிச்சதோ அது போல் ஒரு திருநங்கைக்கு ஒன்றா ஒரு திருநங்கை தான் துடிக்கும்.
ம்.
அதில் ஒரு உதாரணமும் நான் சொல்கிறேன்.
ம்.
நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க பண்ண ரேலி அந்த ஒரு மறியல்லையே நான் சொல்கிறேன். அங்கே எத்தனை பேர் ரஜினி அம்மா மாதிரி வந்து நின்றுட்டு இருந்தாங்க.
ம், ம், ம்.
விரல் விட்டு சொல்ல முடியுமா உங்களால்? வந்தவங்க எத்த அத்தனை பேருமே எப்படி இருந்தாங்க? எல்லாம் புடவை சுடிதாரு அப்படி தான் எல்லாருமே இருந்தாங்களே கண்டி. அந்த அத்தனை பேர்லேயும் அவங்க ஒரு முந்நூறு நானூறு பேர் நேற்று ஒரு மாஸ்க் காமிச்சாங்க. அந்த முந்நூறு நானூறு பேரில் இவங்க ஒரு ஆள் தான் காவி வெட்டி குத்தால இருந்தாங்க.
ம்.
உங்களுக்கு புரியுதுங்களா?
புரியுது, புரியுதுங்கக்கா.
அவங்க இவங்க ஒரு ஆள் தான் இருந்தாங்க, மீதி அத்தனை பேருமே திருநங்கையாக தான் இருந்தாங்க.
ஆ.
அப்போ இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? ஒரு திருநங்கைக்கு ஒன்றா ஒரு திருநங்கை கூட்டத்துக்கு தான் துடிக்கும், சரிங்களா? ரஜினி அம்மாவுக்கு ஒன்றுனா ரஜினி அம்மா மாரி இருக்கிற ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து துடிக்க வேண்டியது தானே?
அவங்கள மாரி வேடி சட்டை போட்டு ஆன்மீகத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களாம் வர வேண்டியது தானே? வரமாட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து நான் ஓப்பனாக சொல்லணுன்னா பரவாயில்ல, நான் சொல்கிறேன், இவங்க ஒரு ஆணா இல்லை பெண்ணா இல்லை இவங்க ஒரு திருநங்கையா, இதுவே ஒரு குழப்பமாக தான் இருக்குது. இல்லை இந்த மூன்று பாலினத்தையும் தாண்டி நாலாவதாக ஒரு கேட்டகரியை இவங்க உருவாக்குறாங்கன்றது கூட ஒரு கேள்விக்குரியதாக இருக்குது.
ம்.
அவ்வளோதான்.
ம்.
இவங்க திருநங்கைகளையும் சேர்த்துக்கல, ஒரு பெண்லையும் சேர்த்துக்கல, ஒரு ஆண்லையும் சேர்த்துக்கல.
ம்.
இவங்க மொத்தத்தில் இவங்க ஒரு குழப்பவாதியாக இருக்காங்க.
ம். கோடி கோடியா பணம் சம்பாதிக்கத்தான் திருநங்கை வேஷம் போட்டிருக்காங்களா அப்படின்னு ஒரு கு- குற்றச்சாட்டு நீங்க வைக்கிறீங்க, அது உண்மையா?
கோடி கோடியாக சம்பா பணம் சம்பாதிக்க தான் இவங்க திருநங்கை வேஷம் போட்டிருக்காங்கன்னா அதை நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைன்னு தான் சொல்வேன்.
ம். ம்.
ஏன்னா இப்போ ரஜினி அவங்க பேசின ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு இருக்குது. திருநங்கையோட பதவியை நான் வாங்குறதுக்கு பன்னெண்டு பைசா வட்டி வார வட்டிலாம் வாங்கி நான் இருபது லட்ச ரூபா போட்டு உட்காந்துருக்கேன் அப்படின்னால், இந்த மூன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நீயே வட்டிக்கு வாங்குற சீனில் தான் இருந்திருக்க.
ம்.
இப்போ உனக்கு கிலோ கிலோவாக நகை ஏது, கோடிக்கணக்கில் வீடு ஏது, ரெண்டு தார் கார் ஏது ஏது இதெல்லாம் நீ அப்போத்துலேருந்து ஆன்மீகத்தை தானே இந்த அப்போ உனக்கு இதெல்லாம் இல்லையே. இந்த மூணு வருஷத்துக்கு அப்புறம் தானே வந்திருக்கு. ஏன்னா நீங்களே ப்ரூஃப் கொடுத்துருக்கீங்க, நான் இது வா இந்த தட்டு வாங்குறதுக்கு நான் பன்னெண்டு பைசா வட்டிக்கெல்லாம் வாங்கி தான் போட்டேன்னு. அப்போது ஆன்மீகத்தில் இருந்தீங்க, அப்போ உங்கள்கிட்ட இந்த பணமோ நகையோ இல்லையே. இப்போ இந்த தட்டு வாங்கின இந்த மூன்று வருஷத்துல தானே இது எல்லாமே இருக்குது.
ம்.
அப்போ நீங்கள் எங்கேருந்து சம்பாரிச்சிருப்பீங்க பணம், எப்படி சம்பாரிச்சிருப்பீங்க, எந்த வழியில் வந்திருக்கோம்?
ம். ம்.
புரியுதுங்களா? இதுதான் என்னோட கேள்விகள் அனைத்துமே.
ம்.
அதாவது இது அனைத்துக்குமே ரஜினி ஒரு காலத்தில் பதில் சொல்ல மாட்டாங்க,
ம். ம்.
சரிங்களா? நேருக்கு நேர் உட்காந்து கூட எங்களை அவங்க வந்து இதுக்கு பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ எவ்வளோ அநியாய அக்குறும்புகள் பண்ண முடியுமோ ஆன்மீக லெவல்லையும் சரி, திருநங்கைகள் லெவல்லையும் சரி, பொதுமக்கள் லெவல்லையும் சரி, என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதை அத்தனையும் அவங்க பண்ணியிருக்காங்க. ஆனால் அன்னைக்கு அதெல்லாம் வெளியே வரலை. இன்றைக்கி இந்த திருநங்கை பிரச்சனையை கையில் எடுத்து அவங்க அநாகரிகமாக பேசுனதுனால இப்போ இதெல்லாம் வெளியே வந்திருக்கு.
ம். ம். அதே மாதிரி சர்ஜரி பண்ணினால் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்களாக்கா? இது பொதுவாக மக்களோட கருத்து.
கண்டிப்பாப்பா, கண்டிப்பாக கொடுப்பாங்க.
அப்படிங்களா?
அதாவது நம்ம எந்த ஹாஸ்பிட்டலில் சர்ஜரி பண்ணுறோமோ அந்த ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு ஃபைல் ஒன்று தருவாங்க தெரியுங்களா, டிஸ்சார்ஜ் சம்மரி ஏதோ சொல்லிட்டு.
ஆ. ம். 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 ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோன்றது அதில் இருக்குமே, அதுக்கு பேர் என்ன ஒரு ரீசனு.
ம். ம்.
ரெண்டாவது வந்துட்டு நம்ம சர்ஜரி இந்த மாதிரி ஃபீமேலாக மாறி இருக்கோம், திருநங்கையாக மாறி இருக்கோன்றதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வந்து அங்கே கொடுப்பாங்க. அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் தராங்க, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் கூட தராங்க. எனக்கெல்லாம் இருக்குது, நான்லாம் வாங்கி வச்சுருக்கேன்.
ம். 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 ம்.
ஆ, நீங்கள் ரஜினி அம்மாள் திருநங்கை இல்லைன்னு சொல்றீங்க.
ம்.
ஆனா ஜமாத்துல உள்ளவங்க யாருமே இதை பத்தி பேசல. ஏன் கேள்வி கூட கேட்க மாட்டேங்கிறாங்க?
ஜமாத்தில் உள்ள யாருமே வந்து இவங்களை கேட்க மாட்டாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் ஒரு கூட்டாளிகள்.
ஓ ஓ.
இவங்க எல்லாருமே ஒன்றுக்குள்ள ஒன்று. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேலண்ட்டை வச்சு தான் இந்த ஜமாத்தையே தட்டு வாங்கினாங்க. நாய்க்கு தலைவின்ற ஸ்கீமே எடுத்துகிட்டு வந்தாங்க.
ம் ம்.
ஒவ்வொருத்தர் டேலண்ட்டை வச்சு தான். ரஜினியை பார்த்தீங்கன்னா ரஜினி கிட்ட வந்து ரவுடிசம் அதிகம்,
ம்.
சில சட்டவிரோதமான செயல்கள் அதிகம். இது எல்லாமே பார்த்து இப்படியும் ஒரு ஆள் வந்து நம்மள செட்டில் இருக்கணும். நாளைக்கு இப்போ என்ன மாதிரி ஒருத்தர் நியாயத்துக்காக போராடி வரும்போது இந்த ரவுடியை விட்டு அவங்கள ஆஃப் பண்ணலாம். இதுதான் வந்து அந்த கூட்டத்தோடைய தீர்மானம்.
ம் ம்.
அது போல் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இப்போ ரஜினிக்கு ரவுடிசம், இன்னொருத்தருக்கு நல்லா பேசக்கூடிய திறன் இருக்கும், இன்னொருத்தரை பார்த்தீங்கன்னா அவங்க கூட திருநங்கை கூட்டம் அதிகமாக வச்சுருப்பாங்க, ஒருத்தருக்கு பணபலம் இருக்கும். ஒரு ஒருத்தரோட திறமை தான். அதாவதுங்க இந்த இருபத்தி ஒரு பேரில் ஏழ்மையான ஒரு நாயக்கு இருக்காங்களா பாருங்கள், இருக்க மாட்டாங்க.
ம்.
சரிங்களா? அப்படியே ஏழ்மையாக இருந்தேன், நான் குப்பை வண்டி தள்ளினேன், நான் வந்து ரோடு பெருக்கினேன், இதெல்லாம் இந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சுருப்பாங்க. இப்போ செஞ்சுருக்க மாட்டாங்க. யா இப்போ வந்து நான் பேசுனதுக்கு அப்புறம் ஒன்றா இதெல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா என்னை வந்து அழிக்கணும்.
ம்.
நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் ஒரு ஆள் தான் பேசுகிறேன். அன்றைக்கி ஏப்ரல் மாதமும் நான் ஒரு ஆள் தான், இன்றைக்கி இந்த நவம்பர் மாதமும் நான் ஒரு ஆள் தான் பேசுகிறேன். ஏன் என்ன அடக்கிறதுக்கு இவங்க ஏன் ஒரு ஊர் ஊராக கிளம்பி வராங்க? கும்பல் கும்பலாக ஏன் கிளம்பி வராங்க? அப்போது இவங்க சைட்டில் வந்து நியாயம் கிடையாது.
ம் ம்.
உங்களுக்கு கிளியராக சொல்ல நியாயம் கிடையாது. இவங்க வந்து இந்த கும்பலை காட்டி நியாயத்தை வந்து மறைக்க பார்க்குறாங்க. இந்த கும்பலை காமிச்சா வந்து கவர்மெண்ட் எல்லாமே திருநங்கைகள் மேலே வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது. இவங்க ஒரு கும்பல் கும்பலாக வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, எதுக்கு தலைவலி, எதுக்கு இவ்வளோ ஜனம், என்னத்துக்கு மெஜாரிட்டி அந்த சைடு அதிகமாக இருக்குது, மந்த்ரா சைடு கம்மியாக இருக்குன்னு நான் பேச எடுத்திருக்கிற இதுவை வந்து அழிக்கிறதுக்காக தான் இவங்க கும்பலை காட்டுறாங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், தனியாக வந்து இப்போ நான் ரஜினியை பற்றி பேசுகிறேன்னா ரஜினி வந்து தனியாக என்கிட்ட பேசட்டும், தனியாக ரஜினி என் மேலே க சட்ட சட்டப்படி நடவடிக்கை எடுக்கட்டும், தனியாக என் மேலே எந்த ஒரு ஆக்ஷன் வேணாலும் ரஜினி எடுக்கட்டும், அதுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
ம் ம்.
ஆனால் இவங்க இந்த இருபத்தி ஒரு நாயக்கு இருபத்தி ஒரு செடா இருபத்தி ஒரு காலம் எல்லாத்தையும் சேர்த்தாலே இது ஒரு ஐம்பது அறுபது பேர் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பொண்ணு புள்ளிங்கன்னு சொல்லி அது ஒரு நாற்பது, அது ஒரு கும்பல் தானே.
ம் ம்.
என்னைக்குமே சொல்கிறாங்க, என்ன சொல்லுவாங்க, அரசன் அன்று கொண்டான் தெய்வம் இன்று கொள்ளுது. இன்னைக்கு தெய்வம் கொன்னுன்னு இருக்குது.
ம்.
என் மேலே தவறு இருந்தாலும் எனக்கும் அந்த தண்டனை கிடைக்கும், அதை நானும் திருப்தியாக ஏற்றுக்கிறேன், அவ்வளோதான்.
கண்டிப்பா. ம். அக்கா, அதே மாதிரி ரஜினி அம்மாள் ஒரு கிறிஸ்தவன்னு சொல்றாங்க.
ம்
இன்னும் கோயில்ல கூட மேரி போட்டாலாம் வச்சிருக்காங்களே.
அதாவது ரஜினி அம்மா கிறிஸ்டினா என்னன்றது எனக்கு தெரியாதுங்க.
ம், ம், ம்.
ஏன்னா நான் அந்த அளவுக்கு இது பண்ணலை. பட் ஆனால் நான் கேள்விப்பட்டோம் ரஜினி அவங்க வந்து ஒரு கிறிஸ்டின் தான், அவங்க கிறிஸ்துவ மதம் தான்றது தான் கேள்விப்பட்டோம்.
ம், ம். ம். ம்.
அந்த அவங்க வச்சு வழிபடுறாங்க இல்லையா ஒரு கோவில், அந்த கோவில் கூட வந்து சிறு வயதில் அவங்க எங்கேயோ அவங்க அப்பா யாரோ வந்து அந்த ஒரு சின்ன சிலை வந்து விளையாட்டுக்கு விளையாட்டுக்கு வாங்கி கொடுத்தாரு.
ம்.
நான் அதை வச்சு நான் அப்படியே சின்ன வயசில் ஆரம்பித்தேன், அதுதான் இன்றைக்கி எனக்கு இந்த அளவுக்கு கை கொடுத்துருக்குன்றது அவங்களே சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து இவங்க பரம்பரை பரம்பரையாக இந்து மதமாக இருந்திருப்பாங்களான்றது தெரியல.
ஓ! ம், ம், ம்.
இது ஒரு விஷயம்.
ம்.
ரெண்டாவது வந்து அவங்களுக்கு எம்மதமும் சம்மதம்னு சொல்கிறாங்க. அது வந்து எப்படி சொல்கிறதுனா மக்கள் மத்தியில் வந்து ஒரு ஜாதி இது வலிக்காத அளவுக்கு அவங்க வந்து அதை அப்படி பிரேம் பண்ணின்னு போகிறாங்க.
ம், ம், ம்.
அப்படிலாம் கிடையாது. நமக்குன்னு வந்து நமக்கு பிடிச்ச சாமி இஷ்ட தெய்வம்னு இருக்கும்போது நம்ம அதுக்கு தான் முன்னுரிமை கொடுப்போம். கரெக்டுங்களா?
கண்டிப்பா.
நான் இந்து இந்துலேயே கூட பாருங்கள், அம்மன் இருக்காங்க, ஈஸ்வரர் இருக்கார், விநாயகர், முருகர்லாம் இருக்காங்க. அது ஒரு ஒருத்தருக்கு ஒவ்வொன்று தான் பிடிக்கும். எனக்கு இந்த அம்மன் தான் பிடிக்கும், நான் சிவன் பக்தன், அதுமாதிரி அதுக்கு தானே முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ம்.
இவங்க ஏன் மூணுத்தையும் சேர்த்து வச்சே பேசுகிறாங்க?
ம், ம்.
ம்
அக்கா, அதே மாரி ரஜினி அம்மாள் குடிப்பாங்களா? ஏதோ விழுப்புரத்துல கூத்தாண்டவர் கோயில்ல கூட பசங்க கிட்ட ஆபாசமா தப்பா பேசியும் அடி வாங்குனதா சொல்றீ சொல்லியிருக்கீங்க.
அதாவது நீங்கள் வந்து இந்த கேள்வி தப்பாக புரிஞ்சு கேட்டிருக்கீங்க.
ம்.
விழுப்புரத்தில் வந்து நான் ரஜினி அம்மா பார்த்ததே இல்லைங்க. இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருப்பேன், நான் பார்த்ததில்லை.
ம், ம்.
அவங்க குடிச்சிட்டு பசங்க கிட்ட அடி வாங்குன்னு தான் நான் ரஜினியை சொல்லலை. நான் சொன்னது இன்பான்ற ஒரு திருநங்கை.
ம், ம்.
அந்த திருநங்கை விழுப்புரம் மாவட்டம் கடலூரில் வந்து கொத்தாட்டைன்ற ஒரு கிராமத்தில் வந்து கூத்தாண்டவர் கோவில் இருக்குது.
ஓ! ம்.
இங்கே விழுப்புரம் திருவிழா முடிஞ்சு அடுத்த ஒரு ஒரு மாதத்தில் அங்கே நடக்கும்.
ம். ம்.
அந்த இடத்துல இன்னைக்கு இன்பான்னு சொல்கிற ஒரு ஒருத்தர், இவரும் இதில் கல்நாயக்கா இருக்கார்.
அதே மாரி நீங்க ஆல்ரெடி ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு வச்சிருந்தீங்க. இன்பான்றவங்க வந்து கொலை மிரட்டல் உங்களுக்கு குடுக்குற மாரி இப்ப சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், சொல்கிறேன் நான்.
அதான் அவங்க தான் இந்த இன்பாவா?
ஆமாம், அந்த இன்பா அவங்க தான்.
ம்.
அந்த இன்பா வந்து குடிக்கு அடிமை, குடிக்கு வந்து அடிமை.
ஓ! ஓ!
அவர் வந்து திருநங்கையா, அவரை எப்படி சொல்றதுன்னா ஒரு போட்டியில் திருநங்கையாக மாறணுங்க. இவங்கெல்லாம் ஒரிஜினல் திருநங்கைன்னா நான் அது கூட நான் ஒத்துக்க மாட்டேன்.
ம், ம்.
இவங்கெல்லாம் வந்து குடி குடி குடின்னு வாழ்ந்து இவங்கெல்லாம் ஒரு கே கே பசங்க. இவங்க ஒரு திருநங்கை கிட்ட சண்டை ஆகிட்டு அந்த சண்டையின் மூலிமா ஒரு வார்த்தை கேட்க மூக்கு குத்துனாங்க, மூக்கு குத்துனோம், அப்புறம் முடி வளர்த்தாங்க. இப்படி தான் இவங்க உருவானாங்க.
ம்.
இன்பான்றவங்க யாருன்றத அவங்களோட ஃபுல் ஸ்டோரி உங்களுக்கு என்னென்னா, இந்த ரெட்ஹில்ஸ் டு பெரியபாளையம் ரூட்லாம் போங்க, அவங்க எங்கெங்கே எப்படிலாம் இருந்தாங்கன்னு பொது மக்களே சொல்லுவாங்க.
ம், ம்.
அங்கே இருக்கிற ஒரு ஒரு கிரவுண்டில் போய் அங்கே விளையாடுற வாலிபால் விளையாடுற பசங்க கிட்ட கேளுங்க, எல்லாருமே சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் இன்னைக்கு அவங்க இந்த கல்நாயக்குன்னு ஒரு சிஸ்டமில் வந்துட்டு அதற்காக அவங்க செட்டில் ஆயிட்டாங்க. பணம்லாம் சம்பாதிச்சு செட்டில் ஆகிட்டாங்க. ஒரு சர்ச் மூலியமாக சில பணம் எல்லாம் வாங்கிட்டு குறிப்பிட்ட திருநங்கைகளுக்கு மட்டும் அதை வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமேலாம் கிடையாதுங்க. அவங்களுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டுமே அந்த உதவிகளை வந்து பண்ணிட்டு கவர் பண்ணி வச்சுருக்காங்க.
ம், ம்.
ம், ம், ம்.
இவங்க பெரிய ஆளாக ஆகிறதுக்கு இவங்களுக்கு ஹெல்ப் தேவையில்லையா? ஒரு ஐம்பது நூறு திருநங்கைகள்.
கண்டிப்பா.
அதுக்காக அந்த சர்ச்சில் வர பணத்தை வச்சு அவங்களெல்லாம் கவர் பண்ணுங்க. என்ன கேட்டால் இன்பா ஒரு கே பையன், அவன் வந்து பக்கா குடிக்காரு, குடிக்கார பையன்.
ம்.
வேணும்னா அதுக்கு உண்டான ப்ரூஃப் கூட நான் கொடுக்குறேன்.
சரிங்கக்கா. அதே மாரி ரஜினி அம்மாள் சட்டவிரோதமா நெறைய விஷயங்கள் பண்றதா குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க. அதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குங்களாக்கா?
ரஜினி அம்மா சட்டவிரோதமாக பண்ணுறாங்கனாக்கா நிறைய குற்றச்சாட்டுக்கள் அவங்க கூட இருக்கிற ரவுடி பசங்களே போதும் ஆதாரம்.
ம், ம்.
அதுவும் சட்டவிரோதம் தானே, வேற என்ன சொல்லணும் நான்?
ஆமா. ம், ம்.
அந்த ரவுடி பசங்களை பிடிச்சி விசாரிச்சிங்கன்னா அவங்க சட்டவிரோதமாக என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றது அவனுங்களே சொல்ல போகிறாங்க.
ம். ம். கண்டிப்பா.
அவ்வளோதான்.
சரிங்கக்கா. ரஜினி அம்மாள் வீட்டுக்கு போலீஸ் அனுப்பி விசாரிக்க சொல்லியிருக்கீங்க. அப்படி என்ன இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? வீட்டில் போய் விசாரிக்கிற அளவுக்கு?
அதாவதுங்க, இந்த இருபத்தி ஒரு தலைவிகளில் இல்லாதது ரஜினி கிட்ட இருக்கு.
ஆ, ஆ.
உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த இருபத்தி ஒரு தலைவிகளில் இல்லாதது சென்னையில் ரஜினி கிட்ட இருக்கு.
ம், ம். ம்.
அதாவது இதில் ஒரு சில தலைவிகள்லாம் வந்து வெளியூரை சேர்ந்தவங்க, அவங்களாம் சென்னையில் சம்பாதிக்கிறது, சேலத்தில் செட்டில் ஆகுறது.
ம்.
இங்கே சென்னையில் நாயக்குன்னு சம்பாதிக்கிறாங்க, சேலத்தில் வந்து அவங்க வீடு வாசல்லாம் கட்டி அப்படி இது கண்மறைவாக அப்படி ரெடி ஆகுறது.
ம், ம்.
இவங்க சென்னையிலேயே வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போல் வீடு கட்டி வச்சுருக்காங்க.
ம், ம், ம்.
சரிங்களா?
ம்.
ஜஸ்ட் மூன்றரை வருஷத்துக்கு முன்னாடி பன்னெண்டு பைசா வட்டிக்கு வாங்கின ரஜினி இன்னைக்கு ஸ்டார் ஹோட்டல் போல் எப்படி வீடு கட்டினாங்க.
ம்.
இதுதான் என்னோட, அதாவது இது அனைத்தையுமே கேட்க வைக்கிறது ரஜினி தான்.
ம்.
அவங்க பண்ணுற சில வேலைகள், சில அட்டூழியங்கள்லாம் வந்துட்டு நாங்கள் இதெல்லாம் கண்டுக்கல. நீ இன்னைக்கு உப்பு தின்ற நாளைக்கு தண்ணி குடிப்பேன்னு நாங்கள் விட்டுட்டோம். பட் நீ பிரச்சனைன்னு எடுத்து நீ என்ன அழிக்கணும்னு வரும்போது நான் உன்னை பற்றின விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதை நான் மக்களுக்கு தெரியப்படுத்தணும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
அந்த ஒரு நோக்கத்தில் தான் பண்ணுறேன் கண்டி வேறு எனக்கும் அவங்களுக்கும் பர்சனலான ஒரு விரோதம்லாம் கிடையாதுங்க.
ம், ம். ம், ம்.
அவங்களுக்கு வந்து ஜமாத்தில் கேள்வி யாரும் கேட்கக்கூடாது. அவங்க கொட்டுனா கொட்டு வாங்கின்னு நாங்களாம் உட்காந்துட்டு இருக்கணும். திருப்பி கை வாங்கிட்டோம்னா அந்த கையை உடைச்சிருவாங்க. அதை தான் இப்போ ரஜினி பண்ணிட்டு இருக்காங்க.
நன்றிங்கக்கா.
ரொம்ப நன்றிப்பா.